ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. வாங்க இன்றைக்கி சௌசௌ காய் கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். வாங்க குக்கரில் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற சௌசௌ காய் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளியாக சேர்த்துக்கலாம். குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பூண்டு, தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பாசிப்பருப்பு இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போது குக்கரில் விசில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாமா? கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை, ரெண்டு ஒரே ஒரு வரமிளகாய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச சௌசௌக்காய் கூட்டு அந்த இது வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உப்பு சேர்த்துருந்தோம், இப்போ பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சௌசௌக்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you thank you for வாட்சிங்.